மத்திய அரசின் தேசிய தரவரிசை பட்டியலில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜெ எஸ் எஸ் கல்வி நிறுவனங்களின் சாதனை. மொரீஷியஸில் புதிய ஜெ எஸ் எஸ் மருத்துவக் கல்லூரி அறிவிப்பு. ஒவ்வொரு ஆண்டும் மத்திய கல்வி அமைச்சகத்தால் நாட்டின் உயர் கல்வி நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் தேசிய தரவரிசை பட்டியலில் ஜெ எஸ் எஸ் பார்மசி கல்லூரி உதகை கடந்த ஆண்டு பெற்ற நான்காவது இடத்தை இந்த ஆண்டும் தக்க வைத்து, தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக நாட்டின் முன்னணி ஐந்து பார்மசி கல்லூரிகளில் ஒன்றாக திகழ்கிறது. மேலும், ஜெ எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்விக் கழகத்தின் கீழ் உள்ள ஜெ எஸ் எஸ் பார்மசி கல்லூரி மைசூரு ஏழாவது இடமும், ஜெ எஸ் எஸ் மருத்துவக் கல்லூரி பத்தாவது இடமும், ஜெ எஸ் எஸ் பல் மருத்துவக் கல்லூரி முப்பத்தி ஏழாவது இடம் என சிறப்பிடம் பெற்றுள்ளன. அதேபோல ஜெ எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்வி நிலையம் நிகர்நிலை பல்கலைக்கழகம் நாட்டின் முன்னணி இருபத்தைந்து பல்கலைக்கழகங்களில் இடம் பிடித்து இருபத்தோராவது இடத்தை பெற்றுள்ளது. இந்த சாதனைகள் ஜெகத்குரு ஸ்ரீ சிவராத்திரி தேசிகேந்திர மகாசுவாமி அவர்களின் வழிகாட்டுதலிலும், நிர்வாகச் செயலாளர் டாக்டர் சி ஜி பெட்சுமர்த், இணைவேந்தர் டாக்டர் பி சுரேஷ், துணைவேந்தர் டாக்டர் பசவன கவுடா, பதிவாளர் டாக்டர் மஞ்சுநாதா ஆகியோரின் தொலைநோக்கு பார்வையாலும் நிகழ்ந்தவை. ஜே எஸ் எஸ் பார்மசி கல்லூரி உதகை முதல்வர் முனைவர் எஸ் பி தனபால் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்ததாவது: இந்த தரவரிசை மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்களின் ஒத்துழைப்பால் கிடைத்த வெற்றி. கற்றல், கற்பித்தல், ஆராய்ச்சி மற்றும் சமூக பணிகளில் கல்லூரியின் புதுமைமிக்க அணுகுமுறையே இந்த முன்னேற்றத்திற்கு காரணம். ஜேஎஸ்எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி அகாடமி மொரீஷியஸில் புதிய மருத்துவக் கல்லூரி அறிவிப்பு. ஜேஎஸ்எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி அகாடமி மொரீஷியஸில் தனது எம்பிபிஎஸ் பாடத்திட்டத்திற்கான மொரீஷியஸ் அரசின் உயர்கல்வி குழுமம் வழங்கிய அங்கீகாரத்துடன் நகரில் புதிய ஜேஎஸ்எஸ் மருத்துவக் கல்லூரி அமைத்த அமைப்பதற்கான அனுமதியை பெற்றுள்ளது. இந்த கல்லூரி மொ மொரீஷியஸில் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய பிராந்திய மாணவர்களுக்கு உலக தரத்திலான மருத்துவக் கல்வி மற்றும் சுகாதார சேவை வழங்கும் நோக்கில் நிறுவப்படுகிறது. கட்டிட பரப்பளவு பதினான் பதினான்காயிரத்து அறுநூற்றி எண்பத்தொம்பது சதுர மீட்டர். வசதிகள், நவீன வகுப்பறைகள், ஆய்வகங்கள் மையங்கள், மருத்துவ பயிற்சி மையங்கள், தங்குமிடம் மற்றும் விளையாட்டு வசதிகள் இதில் செய்யப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொடங்கிய ஜேஎஸ்எஸ் அகாடமி மொரீஷியஸில் பொறியியல் பாடங்களுடன் துவங்கி இன்று சுகாதார அறிவியல், மருந்தியல், உயிரியல், சுற்றுச்சூழல் மற்றும் மேலாண்மை போன்ற பல துறைகளில் சிறப்பாக இயங்கி வருகிறது. மைசூரில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் ஸ்ரீ சிவராத்திரி தேசிகேந்திர மகாசுவாமி அவர்கள் கூறியதாவது: மொரீஷியஸில் மருத்துவக் கல்லூரி அமைத்து ஜேஎஸ்எஸ் மகாவித்யாபீடத்திற்கான வரலாறு சிறப்புமிக்க தருணமாக இது திகழ்கிறது. உலகளாவிய கல்வி மற்றும் சுகாதாரத்திற்கான எங்கள் அர்ப்பணிப்பை இது வெளிப்படுத்துகிறது. மனித குலத்திற்காக பணியாற்றக்கூடிய திறமையான, கருணையுள்ள மகு மருத்துவர்களை உரு உருவாக்குவதே எங்களின் நோக்கமாகும். இதன் மூலம் ஜேஎஸ்எஸ் அகாடமி வெளிநாட்டில் மருத்துவக் கல்லூரி நிறுவிய சில இந்திய நிறுவனங்களில் ஒன்றாக பெருமையுடன் திகழ்கிறது என அவர் கூறினார்.
ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி மெடிக்கல், ஃபார்மசி, டென்டல் இதுதான் இருந்துச்சு. இப்போ அந்த லைஃப் சயின்சஸ் வந்து ஆரம்பித்த பின்னாடி பார்த்தா ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த்ஸ் வந்து இப்போ எங்கேயோ போயிருச்சுங்க. ஓகே, ஆல்மோஸ்ட் வந்து more than two thousand students are getting educated you know under this life life sciences stream. அதே மாதிரி as a part of that we have university department at our Longwood campus. இங்கே பார்த்தா இப்போ வந்து முந்நூறு பேருக்கு மேலே வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. Okay, we offer under graduate program and also the post graduate program in the J S S School of Life Sciences Ooty கேம்பஸில். இப்போ இன்னொன்று பார்த்தா நம்முடைய ஜேஎஸ்எஸ் பல்கலைக்கழகத்துக்கு வந்து நம்முடைய சுவாமிஜி அவர்கள் வந்து நூற்றி ஒரு நூற்றி ஒரு ஏக்கர் இடம் வந்து கொடுத்துருக்காரு வருணாங்கிற இடத்துல. உங்களுக்கே தெரியும், வருணாங்கிறது வந்து சுத்தூர் போகிற வழியில், மைசூர் டு சுத்தூர் போகிற வழியில், மைசூர் ஒரு எயிட் டென் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அங்கே வந்து பூமி பூஜை எல்லாம் வந்து டூ இயர்ஸ் முன்னாடி நடந்து இப்போ வந்து ஆல்ரெடி பில்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை வந்து they want to make it a global J S S global campus. Okay, J S S global campus with more number of institutions, uh, with the more number of the programs to be offered there. Okay, faculties to be offered, like already medical college இருக்கு, டென்டல் காலேஜ் இருக்கு, ஃபார்மசி காலேஜ் இருக்கு. இதனுடைய செகண்ட் கேம்பஸ் எல்லாமே வந்து அதில் வந்து கொண்டு வர போகிறாங்க. அது வந்து it's going to be very very massive success. Building வந்து ஆல்ரெடி பூனே சார்ந்த ஒரு நிறுவனம் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் டுவெண்ட்டி செவனில் வந்து அட்மிஷன் வந்து அங்கே வந்து ஃபுல்லாக ஷிஃப்ட் பண்ணி அங்கே வந்து அட்மிஷன் வந்து போட போகிறாங்க. ஓகே, அதே மாதிரி லைஃப் சயின்சஸ் வந்து அங்கே வந்து ஷிஃப்ட் ஆகும். அதே மாதிரி part of the medical college நாங்கள் போவோம், part of the medical college pharmacy college நாங்கள் வந்து போவோம். Okay, higher level educations like P H D programs, masters programs, research centers, அது மாதிரி வந்து சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், அது மாதிரி வந்து நிறைய வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. So going to be very very massive success. Okay, I think more than two.